சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் வந்து எப்படியும் பென்டிரைவர் வந்து மோனிகா கிட்ட ரித்திகா தான் கொடுத்துருப்பா அப்படின்னு அவங்க சந்தேகப்படவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரித்திகாவோட ஃபோனை வந்து அவங்க பேசுறதெல்லாம் வந்து பதிகிற மாதிரிக்கு அவங்க செஞ்சு வச்சுட்டு வந்துருந்தாங்க. அப்போ வந்து ரித்திகா வந்து மோனிகா கிட்ட வந்து ஃபோன் பேசுகிறாங்க. இந்த மாதிரிக்கு நான் கொடுத்த பென்டிரைவர் உங்ககிட்ட தானே பத்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ஆமா ரித்திகா, நீ கொடுத்த பென்டிரைவரை நான் பத்திரமா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த நேரத்தில் கரெக்டாக பார்த்தோம்னா அயலி சிவாவும் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே ரித்திகா வந்து ஃபோனை கட் பண்ணியிருந்தாங்க. ஐயோ நம்ம பென்டிரைவரை பற்றி பேசினது உடனே அயலி சிவாவும் வந்து கையுங்களமா மாட்டிக்கிட்டியா, நீ தானே பென்டிரைவர் மோனிகா கிட்ட கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே எங்க பாரு தேவையில்லாம என் மேல பழி சுமத்திட்டு இருக்காது அப்படிங்கும் போது இந்திராணி வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எங்க பாருங்க நீ என் மேல அநியாயமா பழி சுமத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இந்திராணி ரித்திகா சொல்லிட்டு இருக்கோம். உடனே அயலி வந்து சொல்றாங்க, நான் ஒன்றும் இவன் மேல வந்து பழி சுமத்தல, உண்மையை தான் சொல்றேன் அப்படின்னு ரித்திகாவோட மொபைலை வந்து வாங்கி அவங்க அந்த வீடியோ வந்து அவங்க போட்டு காட்டுறாங்க. அதில் போட்டு காட்டும் போது அவங்க பேசுனது எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிருக்குது. இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ரித்திகா வந்து அதிர்ச்சி அடையவும் அப்போ அயலி சிவாவும் வந்து அவங்க ரித்திகாவோட ஃபோனை இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வச்சதை அவங்க அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ இதை கேட்டுட்டு இருந்த இந்திராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த பென்ட்ரைவரை கொண்டு போய் இந்த மோனிகா கிட்ட கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நினைச்சேன் நான் சந்தேகப்பட்டதெல்லாம் சரியா போச்சுது, ஆனா இந்த அளவுக்கு இந்த குடும்பத்துக்கு நீ துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்ப ரித்திகா வந்து சொல்றாங்க, அண்ணி நான் சொல்றதை கேளுங்க, நான் ஒன்றும் இந்த பென்ட்ரைவர் கொடுக்கல அப்படிங்கவும் கையங்குளமா சிக்கிட்டேன், இன்னுமெல்லாம் வந்து ஒன்று வந்து நான் நம்பிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ கபிலன் வந்து வாராங்க. அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா அவங்க அயலி வந்து ரித்திகாவை அடிக்கிறதுக்காக போறாங்க. ஒழுங்கு மரியாதையா அந்த பென்ட்ரைவரை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும் அப்ப கபிலன் வந்து தடுக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியை அடிக்கிறதுக்காக நீ போவ அப்படின்னு சொல்லவும் என்னக்கா நீ பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே இப்ப இந்திராணி சொல்றாங்க, கபிலா இங்க என்ன நடந்ததுன்னு தெரியாம நீ வந்து இப்படி பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் என்ன நடந்திருந்தனாலும் சரிதான், ஆனா அயலி வந்து என்னுடைய பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு அவளுக்கு என்ன உரிமை இருக்குது, அப்படி அந்த அளவுக்கு அவள் என்னதான் தப்பு பண்ணிட்டா அப்படின்னு கபிலன் கேட்கும் போது உடனே வந்து அயலி வந்து பார்த்தோம்னா அந்த வீடியோ ரெக்கார்டை போட்டு காட்டுறாங்க. அப்போ வந்து ரித்திகா வந்து மோனிகா கிட்ட பேசுனதை கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நீ தான் வந்து அந்த பென்ட்ரைவர் எடுத்து கொடுத்துருக்கிறியா அப்படின்னு கபிலன் கோவத்தோட கேட்கவும் என்னங்க இவங்க தான் இந்த மாதிரிக்கு அநியாயமா பழி சுமத்துறாங்கன்னா நீங்களும் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கும் போது அப்போ உடனே கபிலன் வந்து சொல்றாங்க, உண்மையை சொல்லு ரித்திகா, நீ தான் அந்த பென்ட்ரைவரை கொடுத்துருக்கியா சொல்லு அப்படிங்கவும் உடனே இல்லைங்க நான் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ செல்வன் நாயகி அங்கே வந்துருந்தாங்க. இங்கே என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே பாருங்க அத்தை இந்த மாதிரிக்கு வந்து என் மேலே பழி சுமத்துறாங்க அப்படிங்கவும் உடனே செல்வநாயகி சொல்றாங்க, நானே என் புருஷன் உள்ள போயிட்டாருன்னு சொல்லிட்டு கவலையோடு இருந்துட்டு இருக்கிறேன், நீங்க வர எப்ப பார்த்தாலும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொண்டு வந்துகிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு ரித்திகா, இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா நீ மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி நீ பேசு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே உடனே ரித்திகா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம மோனிகா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறோம்னா நம்ம மாட்டிக்கிடுவோம்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ செல்வநாயகி வந்து நான் சொல்றோம்ல நீ ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாவும் வந்து ஸ்பீக்கர்ல போட்டு ஃபோனை பேசு அப்படிங்கிறாங்க. அப்போ ரித்திகா வந்து மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த பென்டிரைவர் உங்ககிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா ரித்திகா, நீ கொடுத்த பென்டிரைவரை நான் பத்திரமா வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ தான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்குள்ள பென்டிரைவரை வந்து காப்பி பண்ணி தர சொன்னேல்ல, அதை நான் ரெண்டு நாளையில உனக்கு காப்பி பண்ணி கொடுத்துருது அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே ரித்திகா வந்து பாக்குறாங்க. அப்ப வந்து செல்வநாயகி கண்ணை காட்டவும் ரித்திகாவுக்கும் புரிஞ்சிருது, ஆகா அத்தையோட வேலை தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரித்திகா வந்து சரிதான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருந்தாங்க. பாத்தீங்களா நீ இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளது தான் நான் வந்து காப்பி பண்ணி கேட்டேன், அதை தான் வந்து அவங்க பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி தரேன்னு சொன்னாங்க, அதை பற்றி தான் நான் பேசிட்டு இருந்தேன். பாதியில் பேசிட்டு இருக்கும்போது இந்த அயலி வந்து இந்த மாதிரிக்கு பிரச்சனை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே இந்திராணி ரொம்பவே குழப்பம் அடைகிறாங்க. அப்போ அயலி வந்து இவன் நல்லாவே வந்து சமாளிச்சுட்டா பொய் சொல்லி அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அப்போ சிவாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னது இந்த மாதிரிக்கு வந்து பேசிட்டா மோனிகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது வந்து செல்வநாயகி சொல்றாங்க, அங்கே பாரு அயலி, தேவையில்லாம நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஒன்னாலதான் இந்த வீட்டுல பிரச்சனை எப்ப பார்த்தாலும் நடந்துகிட்டு இருக்குது, எப்ப பார்த்தாலும் சரிதான், தங்கச்சின்னு கூட பார்க்காம ரித்திகா மேல இப்படி பழி சுமத்துறதே உனக்கு வேலையா போச்சு அப்படிங்கும்போது என்ன அத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, இவ எனக்கு அக்கா, நான் அவளுக்கு தங்கச்சியா, அது என்னைக்குமே வந்து நான் நினைச்சது கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரித்திகாவும் கோவப்படவும் இப்ப செல்வநாயகி சொல்றாங்க, நானே வந்து என் புருஷனை எப்படி வெளிக்கொண்டுட்டு வருதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறேன், இதுல நீங்க வர தினசரி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி திட்டி விட்டுருவோம். அப்ப ரித்திகா வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேளை அத்தை நம்மளை காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா ஐலி சிவாவும் குழப்பத்தோட போகவும் இந்திராணியும் வந்து என்னது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே ரித்திகா வந்து அவங்க செல்வநாயகிட்ட சொல்றாங்க, அத்தை நல்ல வேளை போச்சுது, நீங்க மட்டும் வந்து சரியான நேரத்துல என்னை காப்பாத்தலைன்னா அவ்வளவுதான், நான் கையங்கலமா மாட்டியிருப்பேன் அப்படிங்கும்போது, ஆமா உனக்கு ஒரு வேலையை ஒழுங்கா செய்ய தெரியுதா, அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே நான் மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிட்டேன், அதனாலதான் அவளும் அதுக்கு தகுந்த மாதிரி பதில சொல்லிட்டா அப்படிங்கவும் இப்ப நீ மட்டும் மாட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படிங்கும்போது, அத்தை என்ன என்ன மட்டும் பிரிச்சு பேசிட்டு இருக்கிறீங்க, நான் மாட்டினோம்னா நீங்களும் தான் மாட்டுவீங்க, நம்ம ரெண்டோரும் சேர்ந்து தானே அந்த பென்டிரைவர் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்லவும், என்ன என்னையும் வந்து இந்த மாதிரிக்கு சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு என்னையும் இந்த சூழ்ச்சியில சிக்கி விட்டுட்டு இருக்கிறியா அப்படிங்கும் போது, அத்தை என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம ரெண்டு பேரும் தானே செஞ்சோம், அப்புறமா என்ன பிரச்சனைன்னு வந்தோடனே என்ன மட்டும் தனியா கழட்டி விட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா நான் வந்து எப்படியாவது அயலி சிவாவையும் பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த பென்டிரைவரை நம்ம எடுத்து கொடுத்தோம், ஆனா கடைசியில அந்த பென்டிரைவரை வச்சு என் புருஷன் வந்து இந்த மாதிரிக்கு சிக்குவாருன்னு நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியா இருந்தா கண்டிப்பா நான் அந்த பென்டிரைவரை நான் கொடுத்துருக்க சம்மதிச்சிருக்கவே மாட்டேன், இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, அவர் எப்படி காப்பாத்துதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கு அப்படிங்கவும் உடனே கபிலன் அங்க வராங்க. வந்ததுமே ரித்திகா உண்மையை சொல்லி, நீ தானே அந்த பென்டிரைவர் கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க திரும்பவும் நீங்களும் வந்து பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டீங்களா, அதுதான் நான் மோனிகா கிட்ட ஃபோன் பேசுனதை நீங்க கேட்டுட்டு தானே இருந்தீங்க, அந்த பென்டிரைவர் வந்து நான் கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கபிலன் வந்து பாக்குறாங்க.
ஆனாலும் வந்து எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, உண்மையிலே நீ கொடுக்கல அப்படிங்கும்போது உண்மையிலே நான் கொடுக்கல, என்னை சந்தேகப்படாதீங்க அப்படிங்கவும் சரி கொஞ்சம் அயலி பற்றி எனக்கு சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னது அயலி பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கவும் ஆமா அயலி வந்து எங்க எந்த ஸ்கூல்ல எப் படிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்களும் அந்த டீட்டெயிலாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல அயலி வந்து ரொம்ப தொடநடுங்கியாக்கும், அவளுக்கு தைரியமே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்டதுமே கபிலன் அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம பார்த்த அயலிக்கும் இவ சொல்ற அயலிக்கும் அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருந்துட்டு இருக்குது. இவ என்னன்னா வந்து அயலி வந்து இந்த மாதிரிக்கு தொடநடுங்கின்னு சொல்லிட்டு இருக்கிறா, ஆனா அவ எந்த அளவுக்கு போல்டா இருந்துட்டு இருக்கா, எங்கேயோ இடிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கபிலன் வந்து சந்தேகப்பட்டுட்டே போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இவங்க சிவாவை தான் காட்டுறாங்க. சிவா வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் உடனே வந்து அயலி வராங்க. என்ன சிவா, எப்படியாவது மாமாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அதை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கவும் ஆமா அதை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம ரித்திகா வந்து பென்டிரைவரை மோனிகாட்டம் தான் கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு நம்ம சந்தேகப்பட்டோம். ஆனா கடைசியில் இந்த மாதிரிக்கு சொதப்பெல்லாம் ஆகி போச்சுதே. அப்போ உண்மையிலே இந்த பென்டிரைவர் எங்கே தான் இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் இல்லைங்க ரித்திகா வந்து பொய் சொல்றா, ரித்திகா வந்து மோனிகாட்ட தான் அந்த பென்டிரைவரை கொடுத்துருக்குறா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறா அயலி, அதுதான் அவ பென்டிரைவரை கொடுக்கலன்னு சொல்லிட்டாளா? அது மட்டும் இல்லாம நம்ம கண் முன்னாடியே தானே மோனிகா கிட்ட ஃபோன் பண்ணி பேசினா அவளும் இந்த மாதிரி தானே பதில் சொன்னா அப்படிங்கவும் அவங்க பேசினது எல்லாமே பொய் அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்ற அப்படிங்கும்போது அது எப்படின்னு எனக்கு தெரியாது, ஆனா அவங்க வந்து பேசினது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை எப்படி கண்டுபிடிக்க போறோன்னு தான் தெரியல அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாமாவை எப்படியாவது காப்பாற்றணும், அந்த மினிஸ்டரோட கதையை முடிச்சதும் யாருன்னு தெரியல அப்படிங்கவும் அது யார் முடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ளதான் யாரோ இருந்திருக்கணும், அவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற அப்படிங்கிறாங்க. அப்ப இதுக்கும் வர்மாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமான்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா சம்மந்தம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த வர்மா மட்டும் என் கையில சிக்கினான்னு வச்சுக்கேன் அவ்வளவுதான், அவன் கதையை என் கையாலே முடிச்சிருவேன், நான் அந்த அளவுக்கு அவன் மேல கோபத்தோட இருக்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து இப்ப நம்ம என்ன பண்றதுக்கு, இந்த கேஸை நம்ம எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுக்குன்னு ஒன்னும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் உடனே அயிலே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க எப்படியாவது மாமாவை காப்பாத்தணும், கையில பென் டிரைவரும் கிடையாது, அதே மாதிரிக்கு மினிஸ்டரோட கதையும் தெரியல, இந்த கேஸை எங்க இருந்து ஆரம்பிக்குது எங்க இருந்து முடிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியாவது அப்பாவை காப்பாற்றணும், அதுதான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா மோனிகா வந்து ரித்திகாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ரித்திகா அங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த அயலி இருக்கிறால அவளால பெரிய பிரச்சனை தான், இங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது அத்தை மட்டும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசலைன்னா அவ்வளோதான், நான் கையும் களவுமா நான் சிக்கி இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ மோனிகா சொல்றாங்க, இப்போ இந்த பென்டிரைவர் வச்சு நம்ம அடுத்ததாக கேம் விளாடணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்னன்னாலும் கேம் விளாடுங்க, ஆனா எங்க மாமாவை காப்பாற்றணும், அதுக்கு அந்த பென்டிரைவர் தேவைப்படுது, இப்போ அந்த பென்டிரைவர் என்கிட்ட குடிப்பீங்களான்னு சொல்லி கேட்கும்போது என்ன பேசிட்டு இருக்கிற, அந்த பென்டிரைவர் வச்சு தான் நான் அடுத்த விளையாட்டை நான் ஆரம்பிக்க போறேன், நீ என்னன்னா அந்த பென்டிரைவரை போய் கேட்டுட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது இங்க பாருங்க நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், உண்மையிலேயே வந்து அந்த பென்டிரைவரில் உள்ள அதை வச்சு எங்க மாமா மாட்டிக்கிடுவார்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ அத்தை வந்து எப்பவுமே அழுதுகிட்டே இருக்கிறாங்க, அவங்கள பார்த்தாக்கி ரொம்பவே பாவமா இருக்குது. அது மட்டும் இல்லாம என்னைய பல பல பிரச்சனைகள்ல இருந்து அவங்க வந்து என்னை காப்பாத்தி இருக்கிறாங்க.
ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க இப்படி அழுதுட்டு இருக்குன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால தயவு செய்து அந்த பென்ட்ரைவரை தருவீங்களா? அதை வச்சு தான் எங்கள் மாமாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மோனிகா சொல்கிறாங்க, இல்லை ரித்திகா என்னை மன்னிச்சிடு, நான் அந்த பென்ட்ரைவர் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, மாமாவை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஆதாரமே அந்த பென்ட்ரைவர் தான், அதை இப்போ நீங்கள் தந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், நான் தானே உங்களுக்கு எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் எப்படியாவது அயலியும் சிவாவும் வந்து அந்த பென்ட்ரைவர் வச்சு மாட்டி விடணும்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட கொடுத்தேன். ஆனால் கடைசியில் மாமா வந்து இந்த மாதிரிக்கு மாட்டுப்பாருன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதனால தயவு செய்து அந்த பென்ட்ரைவர் தாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் இது எல்லாமே பார்த்தோம்னா வந்து அதில் ஃபோனில் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. அது ரித்திகாவுக்கு தெரியாது. அந்த மாதிரிக்கு அயலி திரும்பவும் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதனால அயலி வந்து ரித்திகாவையும் மோனிகாவையும் கையங்குளமாக பிடிச்சிருவாங்களா, அந்த பென்ட்ரைவர் மோனிகாட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்து என்ன நடக்க போறோம்னு சொல்லி பார்க்கலாம்.